கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூத்தி நான்காம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதத்தை தியானிக்க வேண்டும். அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் தியானிக்க வேண்டும். தேவனுடைய கிரியைகளை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை தியானிக்க வேண்டும். அவருடைய பிரமாணங்களை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய சாட்சிகள், அவருடைய செய்கைகள், அவருடைய நாமங்கள் ஆகியவற்றை தியானிக்கும் போது உங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் வேதம் வாசித்து ஜெபிக்க ஒரு நாளில் சிறந்த நேரம் காலை நேரமே. எனவே காலை தியானத்தை ஒருபோதும் அசட்டை செய்யாதிருங்கள். அதை பார்க்கிலும் இனிமையான அனுபவம் வேறொன்றும் இல்லை. தேவனோடு உறவாடி மகிழ்வதற்கு காலை தியானம் மிகவும் அவசியம். ஒரு முறை டாக்டர் ஸ்டான்லி ஜோன்ஸ் அவர்கள் செய்த வல்லமையான பிரசங்கத்தை கேட்டு ஒரு பிராமண அதிகாரி ரட்சிக்கப்பட்டார். அவர் கிறிஸ்துவிலே வளரும்படி ஸ்டான்லி ஜோன்ஸ் அவர்கள் வேதத்தை தியானித்து ஜெபிக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுத்தார். அது முதல் அவரிலே அருமையான தெய்வீக சுபாவங்களும் கிறிஸ்துவின் குணாதிசயங்களும் உருவாயின. அதைத் தொடர்ந்து அவர் ரயில்வேயில் ஒரு பெரிய அதிகாரியாக உயர்வடைந்தார். தனக்கு கீழ் வேலை செய்யும் செயலாளரை பார்த்து, நான் ஒரு கிறிஸ்தவன், நான் அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தவறு செய்திருந்தால் எனக்கு சுட்டி காட்டுங்கள், நான் அதை திருத்திக் கொள்வேன் என்று மிகுந்த தாழ்மையோடு சொன்னார். ஒரு நாள் எழுத்தாளராக பணிபுரிந்த ஒருவர் அவரிடம், ஐயா, உங்களிடத்தில் எந்த குற்றத்தையும் குறையையும் காண முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய முகம் வேறுபட்டு துக்க முகமாக காணப்படுவது ஏன்? இன்று காலையில் அமைதியான தியான நேரத்தை கடைபிடிக்கவில்லையா என்று கேட்டார். பிராமண அதிகாரியின் உள்ளம் சுருக்கென்று தைத்தது. அன்று ஜெபிக்கவோ தியானிக்கவோ நேரம் இல்லாமல் அலுவலகத்திற்கு வந்துவிட்ட குறையை உணர்ந்தார். அறிக்கையிட்டு தன்னை திருத்திக் கொண்டார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சீர்திருத்த சபைகளை ஸ்தாபித்த மார்ட்டின் லூதர் எந்த காரணம் கொண்டும் தன்னுடைய காலை தியான நேரத்தை தவற விடுவதில்லையா.
அவர் சொன்னார், சில நாட்கள் எனக்கு வேலை மிக அதிகமாயிருக்கும். வேலை பளு என்னை அழுத்தும் போது சாத்தான் உன் தியான நேரத்தை குறைத்து கொள் என்று பேசுவான். ஆனால் நானோ வேலை அதிகமாய் இருக்கும் போது தான் இன்னும் அதிகமாய் ஜெபிப்பேன், உறுதியாய் ஜெபத்திலே நின்று விடுவேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற நேரம்தான் தேவ பலனையும் சத்துவத்தையும் வல்லமையையும் பெருகுகிற நேரம். ஆகவே ஜெப நேரங்களை அதிகப்படுத்துங்கள். ஜெப தியான நேரங்களை அதிகப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில் அந்த நாளுக்கு நாம் என்ன சந்திக்க போகிறோமோ அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு உண்டாகும். அது மாத்திரமல்ல, அந்த நாளில் எடுக்கிற காரியம் வெற்றியில் முடியும். ஆகவே காலையிலே தியான நேரத்தை சரியாய் கடைபிடியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.